சமீப வாரங்களாவே இந்திய ரூபாயோட மதிப்பானது வரலாறு காணாத அளவுல சரிஞ்சுக்கிட்டே வருது. ஒரு திர்ஹாமுக்கு 23.689 என்றும் அமெரிக்க டாலருக்கு 85.97 என்றும் சரிஞ்சிருக்கு. அதுலயும் கடந்த ஜனவரி 10 அன்று டாலருக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு 86.04 வீழ்ந்தது. ஒரு திர்ஹம்க்கு இந்திய ரூபாயோட மதிப்பு இந்த ஆண்டுக்குள் 26க்கும் கீழே சரிய வாய்ப்பு இருக்காம். இந்தியாவோட புதிய ஆளுநர் சஞ்சய் மால்ஹோத்ராவின் கீழ் இந்திய ரிசர்வ் வங்கி டாலருக்கு எதிரான தன்னிச்சையான கட்டுப்பாட்டை தளர்த்த முடிவெடுக்க போவதால் இது ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சரிவுக்கு பங்கு முதலீட்டாளர்களோட வெளியேற்றம், வலுவான டாலர் தேவை, கச்சா எண்ணெயோட விலை உயர்வு, அமெரிக்க பொருளாதாரம் இது எல்லாமே காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த சரிவு இந்தியாவோட இறக்குமதி சார்ந்த பொருளாதாரத்துக்கு பெரிய சவாலா இருக்கலாம். அதே நேரத்துல இந்த சரிவு வணிக சமநிலையை ஏற்படுத்துறதுக்கும் ஏற்றுமதியை ஊக்குவிக்கவும் உதவலாம். அதே சமயம் வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய இந்தியர்கள் அவங்களோட சம்பளத்தை இந்தியாவுல உள்ள குடும்பத்துக்கு அனுப்புறனால அதிக ரூபாயை பெறுவாங்க. அதே வேளையில டாலருக்கு எதிரா ரூபாய் 95 வரை சரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால இது இந்திய பொருளாதாரத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் ரிசர்வ் வங்கி மிகவும் நெகிழ்வான மாற்று விகித ஆட்சியை கடைபிடிப்பதால் சில நிபுணர்கள் ரூபாயோட மதிப்பு மேலும் 10% வரை சரியலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால பணவீக்கம் அதிகரிக்கவும் பொருளாதார வளர்ச்சிக்கு சவாலாவும் இருக்கும்னு சொல்றாங்க. 2022லயும் இது மாதிரியான பிரச்சனைகள் நடந்துச்சு. அந்த சமயம் இந்திய ரிசர்வ் வங்கி சந்தை அழுத்தங்களை சமாளிக்கிறதுக்காக அதோட வெளிநாட்டு நாணய கையிருப்புகளை தான் பயன்படுத்துச்சு. இப்ப அதுவுமே கம்மியா இருக்காம். மொத்தத்துல இது எல்லாமே இந்திய பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.